ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆ, சொல்லுங்க.
ஆ,
உங்க ஒரு நிமிஷம்,
மாசிலாமணி
ஆ.
உங்க கல்லூரி பருவத்தை பத்தி சொல்லுங்க.
என்ன என்னண்டி சொல்லிட்டா சந்திரா?
உங்க இவங்க தான் உங்களோட தோழியா? ஆயா, இது இவங்க தான் உங்களோட தோழியா?
ஆமாம்,
ஆ.
பள்ளித்தோழி பள்ளித்தோழி உங்களை கூட இருக்கிறவங்க இவங்க ஒருத்தர் இருக்கிறாங்க இல்லையா?
என்ன தம்பி சொல்லணும், எனக்கு எதுவும் தெரியாதா?
அதான் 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 நீங்க இந்த ஸ்கூலுக்கு போகல அப்படின்றீங்க, அந்த பாயை பத்தி நீங்க பயந்து வந்த கதையை சொல்லுங்க கொஞ்சம் கேட்க.
ம், ம், அதான் மாசிலாமணி துணி அவுத்து போட்டு ஓடியாருவான்.
ஆ, ஆ, ஆ,
அவனுக்கு ஸ்கூல் உள்ள ஓடியாருவான்.
ஆ,
அவனை பார்த்துட்டு ஸ்கூலுக்கு போவாதே பயந்துக்குன்னு நாங்கள் போகல.
ஆ,
நீங்கள் போகாத போட வைத்தா படிக்க தெரியாத கிடக்குறோம்.
ஆ.
இல்லை
நீங்க ஸ்கூலுக்கே போ போகலன்னா எத்து ஒன்னாவது கூட போகலையா?
இல்லை பண்ணுறேன், அதான் சொல்கிறேன் நான்.
ஆ,
அதான் போனோம், அது மாதிரியே பயந்துக்குன்னு ஓடான்ட்டு. சந்திரனாலாம் அஞ்சாவதுனா படிச்சிச்சு, அவனா தைரியமாக ஓடினான்.
ஆ, ஆ, ஆ.
நான் தானேம்மா போகாது போட்டேன்.
உங்க அப்பா அம்மாலாம் விட்டாங்களா உங்களை ஸ்கூலுக்கு போகல பரவாயில்ல அப்படின்னு?
ஆ எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் அப்போ தெளிக்க தெரியாது, நம்மள போய் அவங்களும் ஏமாற்றுவோமே.
ஆ, ஆ, ஆ. நீங்க அந்த அளவுக்கு டேலண்டா இருந்திருக்கிறீங்க.
ஆ ஆ ஐ நாங்கள் போக மாட்டோம் ஓடு அப்படின்னு.
ஆ,
ஆ ஆ யார் நம்மளுக்குன்னா இப்போ அதான் படிக்க தெரியாத இருக்க வச்சு தான் இதுமாரி கிடக்குறோம். நம்ம படிக்க தெரிஞ்சிருந்தா ஏன் இதுமாரி கிடக்குறோம்?
ஆ,
இப்போ
ஆ.
படிக்க தெரியலையே, ஒரு எழுத்து கற்றுக்க தெரிஞ்சிருந்தா ஏன் இது மாரி இருக்கிறோம்?
வேற பிள்ளைங்க.
ஒரு எழுத்து
சரி, நீங்க அந்த சின்ன வயசுல உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் இருக்கா? ஜாலியா சுத்தினது?
அது எங்க நான் சந்திராலாம் நான்லாம் வந்து அப்போ அந்த நாளில் ஓடி ஓடி நல்லா போட்டு வைப்போம்.
ஆ,
ஓடி ஓடி கபடி ஆடுவோம்.
ஆ,
நான் நைட்டுன்னா எல்லாம் செய்வோம்.
ஆ, ஆ.
இப்போ அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி காலம் இப்போ வருமா? நாங்கள் அந்த மாதிரியா ஓடி கிணத்துல போய் குதிச்சுட்டு ஓடிடுவோம் ஒரு ஓட்டம்.
முடியாது. ஆ,
நைட்டு பன்னெண்டு மணி வரையிலும் விளையாடுவோம்.
ஆ பன்னெண்டு மணி வரல விளாடுவோம்.
அப்போ இப்போ யாருன்னா பொம்பளை பசங்க வெளியே போக முடியுதா?
வெளியே போக முடியுதா? அப்போல்லாம் இப்போ காவலுக்குறாங்களே, ஊட்டியாக்கணும் ஊட்டியாக்கணுன்றாங்களே.
ஆ. ஆமா ஆமா.
அப்போல்லாம் அந்த மாதிரியா போக முடியுதா?
இல்லை,
அப்போல்லாம் நல்லா ஜாலியாக சுற்றிக்கின்னு ஜாலியாக இருந்தோம்.
எந்த ஒரு கவலையும் இல்லாத.
எந்த ஒரு கவலையும் கிடையாது. எவ்வளோ இந்த மொட்டை பசங்க வந்து பிடிச்சிக்க போகிறான், அந்த மொட்டை பசங்க வந்து பிடிச்சிக்க போகிறான்னு எல்லாம் நம்ம ஜாலியாக இருந்தோம்.
ஆ.
இப்போ அது மாதிரி இருக்கிறாங்களா?
இல்ல, உங்க தோழி சிறு வயசு தோழி சந்திரா மட்டும்தானா, இல்ல வேற தோழிகள்லாம் இருக்கா?
உள்ள இன்னும் இருக்கிறாங்கன்னா சந்திரா, காந்தா, முடியாலா
ஆ, ஆ,
எல்லாம் இருக்கிறாங்களா என்னப்பா
ஆ,
சரசு,
ஃப்ரெண்டுங்கெல்லாம்?
ஆ. இப்போ உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல ஆளுங்கெல்லாம் குறைஞ்சிட்டாங்களா, இன்னுமா இருக்கிறாங்களா?
ம் இரு என்னப்பா
அதான் ஃப்ரெண்டு, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருக்கிறாங்களா?
இருக்கிற காந்தாக்குற, அந்த சந்திராக்குது, நாங்கிற முடியலாக்குற,
ஆ,
இன்னொரு காந்தகரா
இன்னொரு காந்தாக்குற,
ஆ,
முருமாக்குற, இத்தனை பேர் இருக்கிறாளுங்களாப்பா.
ம்,
அதுனா அந்த இவ செத்துட்டா என்ன சந்திரா, சச்சு செத்துட்டா.
சரசு.
ம்.
ம் ம்.
ஊருக்கெல்லாம் எங்கன்னா திருவிழாக்கு எங்கன்னா போவீங்களா அப்பெல்லாம்?
நாங்கள் அந்த ஊருக்கு போல இதுக்கு போகண்டா சினிமாவுக்கு நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
எங்க நடக்குது தேட்டர்?
கடம்பத்தூர்
கடம்பத்தூருக்கு
எங்க
கடம்பத்தூர்
கடம்பத்தூருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சினிமாவுக்கு போவோம்.
தேட்டர் பேரு?
இது கடம்பத்தூரில் தான் என்ன பேருமா ஜெயச்சந்திரன்?
கண்ணன் தேட்ரு, ரத்னாம்பிகா
ரத்னாம்பிகா, கண்ணன் தேட்டரு, ரெண்டு தேட்டர் இருந்தது.
ம் ம் ரெண்டு தேட்டர் இருந்து ரெண்டனா நாலுலாம் குத்தமானா போய் சினிமா பார்த்துட்டு ஓடிடுவோம்.
ரெண்டு தேட்ரு. நாலு நாள்
இப்போ மார்னிங் ஷோ போவீங்களா ஈவினிங்கா? சாயந்தரம்
செகண்ட் ஷோவுக்கும் போவோம், ஃபஸ்ட்டு ஷோவுக்கு போவோம்.
நைட்டு ப பகு அதான் நைட்டு ஃபஸ்ட் ஷோவுக்கு போ வந்துடுவோம்.
நைட்டு போயிட்டு நடந்து வருவீங்க? சரி, போயிட்டு அங்கேருந்து எப்படி வருவீங்க?
நடந்து தான் வரோம்.
நான் தான்.
ஆ, அப்பா அம்மாலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
ம் ம்
ம் அவங்க தான் அனுப்புகிறாங்களே.
நான் தான் அவங்க தான் அனுப்புகிறாங்களே வெள்ளிக்கிழமைனா மற்ற பு புள்ள செஞ்சு சேர்ந்துக்கணும், மற்ற பேர் ஃப்ரெண்டுங்கெல்லாம் நம்ம சேர்ந்துக்கணும் போகிறோமே, ஏன் மாட்டாங்க?
ஆ
அப்போ நான் இது மாதிரி அதோ உங்க காதலிக்கிறான், அங்கே காதலிக்கிறான், இங்கே பிடிச்சிக்கிறான், அங்கே பிடிச்சிக்கிறான்.
ம் அங்கே இட்டுக்குன்னு போயிடறாங்க, இங்கே இட்டுக்குன்னு போயிடறாங்கன்னா அப்போல்லாம் அந்த மாதிரி கிடையாது.
நான் என்னக்கா அது மாதிரிலாம் கிடையாது.
ஆ
ம் ம் நாங்கள் இஷ்டமாக போவோம். நாங்கள் பா சினிமா பார்த்து நேராக வந்து கா கலாக்கோயில் மேலே வந்து கலகாப்பொடி தூணுக்குன்னு நீட்டாக வந்து வீட்டு சேருவோம்.
ஆ
ஏன் இவன் இன்னும் ஓடி போடலாம், அவனு இன்னும் ஓடி போடுவாளாம், இவனை வச்சுக்கலாம், அவனை வச்சுக்கலாம்.
ம்
நான் அந்த காலத்தில் பார்த்தாங்க.
ஆ.
அதெல்லாம் நான் கிடையாது. இந்த காலத்தில்
எத்தனை எத்தனை பேர் போவீங்க சினிமாவுக்கு போனால்?
போவோம், நாலஞ்சு பேருக்கு போவோம் ஃப்ரெண்டுங்கெல்லாம்.
பத்து பேருக்கு கலந்து போவோம் எல்லாம்.
ம் ம் போய் பார்த்துட்டு
இங்கே புதுமாலேருந்து யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த டைமில் உங்கள் சிறு வயதில் யாருன்னா தெரியுமா?
ம்
அந்த காலம் மாதிரி இந்த காலம் வருமாப்பா?
புதுமாலில் தான் வந்து இப்போ காந்தக்காவை கொடுத்துக்கிறோமா, அவங்க தான் வந்து வரும்போது பழந்து ஓடி வைப்பாங்க, வந்து
ம் ம் ம்
எதுக்கு நீங்களாம் போய்?
ஓயிட்டோம் அப்படின்னு.
ஊட்டு அவளுங்க இதோ அப்படி கூட பாரு, நாங்கள் உஷாராக இருப்போம்.
ஆ
இதோ நெல் எடுத்துன்னு போனோம்னா புதுமலைக்கு நெல் குத்தியாரா அதே பசங்க மற்ற பசங்களாம் கூட இருப்பானுங்க. அப்போ
ம்
நாங்கள் நாங்கள் பாட்டுக்கு தலையிறன்னு போய் நாங்கள் வந்துடுவோம்.
ம்
கூடையில் தூக்கி மானோம்னா அந்த கூடையில் மிட்டாய் வாங்கி விசிறி அடிப்பானுங்க, மேலே தூக்கி போடுவானுங்க.
ம் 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 ஆ
ஏன்னா எதிர வர மாட்டானுங்க. ஆனால் பின்னாடியா குது கூடையில் தூக்கி விசிறி அடிப்பானுங்க.
ஆ மறைமுகமாக தூக்கி அடிப்பணும்.
ஆ நாங்கள் சொல்லுவோம், ஐயோ இந்த ஊரில் எவடி வந்து கட்டிக்குவா, எவண்டி வந்து வா வாடி சந்திரா
ஆ ஆ
காந்தா அப்படின்னுவோம்.
ஆ ஆ
அவ கட்சியில் அவளே தாத்த ஊரில் போய் வாவுறா.
பார்த்து ஆ
வந்தாங்களா புற தாத்தா வராங்களா புற?
பண்ணாம
ஆ
இது ஒரு எபிசோடு போட்டு தோழின்னு போட்டு
அவர் வரனாரு இன்னைக்கு சாப்பாட்டுக்கா.
வேற
அந்த மாதிரி அந்த
டைம் ஆகல
எதனா கேள்வி?
காலம் எப்போ வேறோ, இந்த காலம் வேறோ.
போகுது.
ரெண்டு பேரும் டைம்லயே தான் இருக்கிறீங்க.
ஆ அந்த டைம்லேயே தான் இருக்கிறோம்.
இன்னும் கால் அவர் இருக்கு.
ம் தாத்தா வராங்களா புற?
ம்
வரனாரு.
அப்புறம் சத்திரம் நீங்க பார்த்த அந்த காலத்துல இருக்கிற சத்திரம் எவ்வளவு செழிப்பா இருந்தது?
எப்படி?
ஆ
பொத்துரியா பத வரேன், நீர் வரேன்.
செழிப்பா இயற்கை இயற்கை சூழலோடு இருந்த சத்திரம் இப்போ எப்படி இருக்கு?
ம், இப்போ எப்படி இருக்குது? அது மாதிரி இருக்குது இப்போ. ஐயோ மாறி போச்சு பயம்.
அது மாதிரி அவங்களுக்கு இப்போ.
ஒரு யமனங்களா பூந்துட்டு இருக்கிறாங்கல்ல.
ஏமனுங்களா பிறந்துட்டு இருக்கிறானுங்க. இப்போ சண்டைக்கு நிற்கிறானே, சும்மா பேசினா கூட சண்டை போடுறான். அந்த காலத்தில் இந்த மாதிரியா போட்டுக்கிறாங்க. எல்லாம் நல்லா வரும், ஒரு சந்தோஷமா இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் சண்டைங்க கிண்டைங்கெல்லாம் போட்டுன்னு இருக்க மாட்டாங்க. ஏ, அது அப்போ ஒற்றுமையாக இருப்பாங்கப்பா நல்லா. ஊர் ஆளுங்க கூட ஒற்றுமையாக இருப்பாங்க, அண்ணன் தம்பி மாதிரி. ஊர் ஆளுங்க கூட நம்ம ஜாதி இந்த ஜாதின்னு கூட பேச மாட்டானுங்க. ஒற்றுமையாக இருப்பாங்க, அண்ணன் தம்பி மாரி இருப்பாங்க.
நீங்க அந்த அந்த சிறு வயசு காலத்துலயா?
ஆ வா எப்பா நாங்கள் போகிறோம்.
ஆ, சரி, டாட்டா பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்றேன்.
ஆ.